திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவரும் வந்து வாரிசு அரசியல் படி திமுகவில் வந்தவர் தான். பி டி ஆர் ராஜா, திரு டி ஆர் பாலு அவருடைய ப- மகன். செந்தில்குமார், இவர் வந்து ஐ பெரியசாமி அவருடைய பையன். அருண் நேரு, அவர் வந்து நேருடைய மகன். கதிரானந்த், அவர் வந்து திரு துரைமுருகன் அவருடைய பையன். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திரு பொய்யாமொழி அவர்களுடைய பையன். டாக்டர் கலாநிதி வீராசாமி, இது வந்து ஆற்காடு வீராசாமி அவருடைய பையன். கனிமொழி கருணாநிதி, கலைஞர் அவருடைய மகள். தங்கம் தென்னரசு, தங்கப்பாண்டியன் அவர்களுடைய மகன். தமிழச்சி தங்கப்பாண்டியன், தங்கப்பாண்டியன் அவர்களுடைய மகள். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், இவர் வந்து பிடிஆர் அவருடைய பையன். தயாநிதி மாறன், முரசொலி மாறன் அவருடைய பையன். வெற்றி அழகன், அன்பழகன் அவருடைய பேரன். கௌதம் சிகாமணி, இவர் வந்து அஹ், பொன்முடி அவர்களுடைய பையன். பூங்கோதை ஆலடி அருணா, ஆலடி அருணா அவருடைய மகள். தா கனிமொழி, இவர் வந்து சோமு அவர்களுடைய மகள்.